Tamil Nadu அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற பெயரில் ரேஷன் கார்டு வைத்துள்ள மகளிருக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கி வருகிறது. இந்த 1000 ரூபாய் தகுதியான பெண்களுக்கு அவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் செலுத்தப்பட்டு வருகிறது. அரசு ஊழியர்கள், அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், குறிப்பிட்ட நகராட்சி மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் ஆகியோரை தவிர மற்ற குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியவர்கள், தளர்வுகள் அறிவிக்கப்பட்டவர்கள் என ஏராளமானோர் புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பித்தனர். புதிதாக மகளிர் உரிமை தொகை வேண்டி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மட்டும் சுமார் 28 லட்சம் மகளிர் விண்ணப்பங்களை அளித்தனர். புதிதாக மகளிர் உரிமை தொகை கோரிய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யும் பணி வருவாய்த்துறை மூலமாக நடந்து வருகின்றன. இந்த பணிகள் முடிந்து தகுதியான மகளிருக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கூறியிருந்தார். இந்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி மீண்டும் மீண்டும் தமிழக மகளிரை ஏமாற்ற முயற்சிப்பது ஏனென பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் 2021 தேர்தலுக்கு முன் அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையாக வழங்கப்படும் என்று கூறிவிட்டும் 2023ஆம் ஆண்டு வரை கிடப்பில் போட்டது ஏன்? 30 மாதங்கள் வழங்காமல் 2024 பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சரியாக 2 மாதங்களுக்கு முன் சிலருக்கு மட்டும் உரிமை தொகையை வழங்கியது ஏன்? 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி மீண்டும் மீண்டும் தமிழக மகளிரை ஏமாற்ற முயற்சிப்பது ஏன்? தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை பெற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கால் கடுக்க நின்று மனு அளித்த போதெல்லாம் கண்டு கொள்ளாத திமுக அரசுக்கும் தேர்தல் நெருங்கும் போது மட்டும் மகளிரின் உரிமை ஞாபகம் வருகிறதா? ஆட்சி அரியணை ஏறும் முன் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று கூறிவிட்டும் ஆட்சி அமைத்ததும் தகுதியற்றவர்கள் என்று சிலரை முத்திரை குத்துவதுதான் திராவிட மாடல் சமத்துவமா? இத்திட்டத்தின் பயனாளிகளை அநாகரிகமாக விமர்சித்தும் திமுகவினர் புலங்காகிதம் அடையும் வேளையில் இது உண்மையிலேயே மகளிர் உரிமை தொகையா அல்லது மகளிரை இழிவுபடுத்தும் தொகையா? சரி, தங்கள் கணக்குப்படி தகுதி உள்ளவர்கள் என்று வகைப்படுத்தப்பட்ட மகளிருக்கு 2021 முதல் 2023 வரையிலான காலகட்டத்தில் வழங்காமல் விட்ட உரிமை தொகையான ரூபாய் 30,000 கடனை எப்போதுதான் அடைப்பீர்கள்? போதும் போதும் முதல்வரே, 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று கடந்த 4 ஆண்டுகளில் பல்லாயிரம் முறை ஏமாற்றிய உங்களை இனி ஒருபோதும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விடுபட்டவர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் இன்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ராணிப்பேட்டையில் அரசு விழாவில் பேசிய உதயநிதி, தமிழகத்தில் கடுமையான நிதி நெருக்கடியிலும் கூட மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த திட்டம் மீது முதல்வர் ஸ்டாலின் தனி கவனம் செலுத்தி வருகிறார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரைவில் அனைவருக்கும் வழங்கப்படும். 1-2 மாதங்களில் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். 28 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு முழுவதும் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பம் செய்துள்ளனர். இவர்களுக்கான கள ஆய்வு இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. டிசம்பர் மாதம் பணம் அனுப்ப வேண்டும் என்பதால் இறுதிக்கட்ட ஆய்வு பணிகள் நடக்கின்றன. கிராம நிர்வாக அலுவலர்கள் இதற்கான பட்டியலை எடுத்துள்ளனர். கள ஆய்வு செய்யப்பட்ட பயனாளிகளின் யாரெல்லாம் என்று ஆய்வு செய்யப்பட்ட அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்படுகின்றன. நவம்பர் 14ஆம் தேதிக்குள் லிஸ்டை இறுதி செய்ய வேண்டும் என்பதால் பணிகள் தீவிரமாக நடக்கின்றன. நவம்பர் இறுதியில் மெசேஜ் அனுப்பி சோதனை செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.